Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
துளாராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்க போகிறது? ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பாக்யஸ்தானத்திலையும் ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிக்கிறார். அற்புதமாக இருக்கும், அவ்வளோதான். இதுதான் உங்களுக்கு பலன். இதை தாண்டி எதுவும் உங்களுக்கு தேவையே படாது. அவ்வளோ சாதகமாக இருக்கிறது. இப்படித்தான் அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கீங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், எல்லாமே கிடச்சிரும் சொல்லிட்டு. ஆனால் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியலையேன்னு சொல்லி நிறைய பேர் ஆதங்கப்படலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நியாயமாக இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கணும். சுக்கிரன் ரொம்ப விசேஷமாக இருக்கார். அடுத்து புதன் வந்து அவ்வளோ சாதகமாக இருக்கார். சூரியனும் நல்லா இருக்கார். அப்படி இருக்கும்போது பலன் கிடைக்கலன்னு சொன்னால் உங்களுடைய தசை வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்றது அர்த்தம். அதனால உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி என்ன தசை நடக்கிறது, எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்தீங்க, அந்த தசாநாதன் எங்கே இருக்கார், நீங்கள் என்ன வயசில் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வந்து நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அப்போதான் இந்த பலன் வந்து உங்களுக்கு எந்த அளவிற்கு பிரயோஜனமாக இருக்கும், எந்த அளவிற்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு வந்து தாக்கம் பெறும் அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து கோச்சார பலன் அப்படின்னு சொல்றது. இது பெரும்பாலும் எண்பது சதவீதம் தாராளமாக ஒத்து வரும். ஆனால் எண்பது சதவீதம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு நல்ல பலன் சொன்னால் முழுசாக கிடைக்குதா? சில பேருக்கு நாற்பது தான் கிடைக்கும், சில பேருக்கு இருபது தான் கிடைக்கும். அது ஏன் குறையுது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசையை சப்போர்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த பலனை முழுசாக பெற முடியும். நியூட்ரலாக இருக்குன்னு சொன்னால் பாதி பெற முடியும். தசை சாதகமாகவே இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த பலனை வந்து உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம், ஆனால் குறைவாக கிடைக்கும். அதனால தசையை பொறுத்து தான் பலன். மொத்தம் மூணு விஷயங்கள் இருக்குது. முதல்ல உங்களுடைய சுய ஜாதகம், சுய ஜாதகம் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலம் இதுதான் ரொம்ப பிரதானமான விஷயம். அதன் பிறகு தசாபுக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, பிறகுதான் இந்த கோச்சாரம். இந்த மூணு சேர்ந்து தான் ஒர்க் பண்ணும். அதனால நம்ம சொல்றது ஒரு பார்ட், மற்ற ரெண்டுமே சப்போர்ட் பண்ணுச்சுன்னா ஃபுல்லாக கிடைச்சிரும். மற்ற ரெண்டுத்துல ஒன்று சப்போர்ட் பண்ணுச்சுன்னா பாதி கிடைக்கும். மற்ற ரெண்டுமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொன்னால் இந்த பலன் வந்து குறைவாக கிடைக்கும். இதுதான் இதற்கு யார் யாருக்கெல்லாம் பலன் கிடைக்கும், யாருக்கு வந்து குறைவாக கிடைக்கும் அப்படின்றதுக்கான காரணம். அடுத்து வந்து இந்த பலனில் சுக்கிரனை பற்றி நம்ம சொன்னோம். ரொம்ப பிரதானமாக இருக்குது. அந்த சுக்கிரன் ஒருத்தரே போகிறோம், உங்களுக்கு வேற ஒன்றுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு பாக்யஸ்தானத்தில் பிறகு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பாக்யஸ்தானத்தில் இருக்கும்போது குரு சுக்கிரனுடைய சேர்க்கை அந்த இடத்துல ஏற்படுகிறது. அந்த சேர்க்கை பிரதானமான பலனோ இல்லையோ, குரு ராசியை பார்க்கிறார், சுக்கிரன் வந்து நல்ல பாக்கியஸ்தானத்துல இருக்கார், அதனால நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக அது என்னென்ன பலனாக இருக்கும் அப்படின்றது தானே ரொம்ப முக்கியமானது. யாரெல்லாம் துலா துலா ராசியில இருந்து இப்போ வந்து உயர்கல்வி பயில்கிறீர்களோ, ஹையர் ஸ்டடீஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ஹையர் ஸ்டடீஸில் என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் குடும்ப பின்னணி எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து எஜுகேஷனல் லோன் போட்டாவது படிக்க முடியும், அல்லது யாராவது ஒருத்தர் உதவி செய்து உங்களால் படிக்க முடியும். படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடும். வாய்ப்பு கிடைத்து படிக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து அந்த கல்வி ரொம்ப சிறப்பாக இருக்கும், கை கொடுக்கும். அதன் பிறகு படிச்சுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த கேம்பஸ் இன்டர்வியூலாம் வருது இல்லையா, அப்படி வந்ததுன்னு சொன்னால் இந்த மாசத்துல நீங்கள் செலக்ட் ஆகுறீங்க அப்படின்றது அர்த்தம். அல்லது நீங்களாகவே வந்து படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு வேலை எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், எனக்கு டைம் இருக்குது, கொஞ்சம் பார்ட் டைமாக நினைக்கிறீங்கன்னா இந்த மாசத்துல ட்ரை பண்ணால் கட்டாயம் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். அடுத்த உத்தியோகஸ்தர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு சொன்னால் இந்த மாசத்துல கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர்னு சொன்னால் சொந்த ஊருக்கு போகணும்னு சில பேருக்கு இருக்கும். கல்யாணம் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வேற வேற இடத்துல இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு அம்சத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய யோகமானது இந்த மாசத்துல இருக்கிறது. மேலும் டிரான்ஸ்ஃபர்னு சொல்லும்போது சில பேர் சொந்த ஊர்ல இருப்பாங்க, ஃபேமிலியோடு இருப்பாங்க. ஆனா நான் வெளிநாட்டுக்கு போகணும், வெளியூருக்கு போகணும், வேற ஸ்டேட்டுக்கு போகணும், அப்போ வந்து நல்லா என்னால் செட்டில் ஆக முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கும் இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான பலனானது கிடைக்கும். ஏன்னா ஜீவனஸ்தானம் யாருக்கு பலமாக இருக்கிறதோ அவர்களால் உத்தியோகமும் பார்க்க முடியும், ஓன் பிஸ்னஸும் பண்ண முடியும். செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துல ரொம்ப சிறப்பாக உங்களால் வர முடியும். அப்படி இப்போ ஜீவன பாவம் வந்து உங்களுக்கு ரொம்ப வளர்த்து இருக்கிறது. எப்படின்னா சுக்கிரன் வந்து முதல் இருபது நாட்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், அதன் பிறகு ஜீவனஸ்தானத்தில் வரார். அதனால அந்த உத்தியோகஸ்தானம் பலமாகின்றது. அதற்கடுத்து புதன் இந்த மாதம் முழுக்கவே அந்த ஜீவனஸ்தானத்தில் தான் சஞ்சரிக்கிறார். அவர் பாக்யாதிபதியா இருக்கார். அவர் வந்து ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதற்கடுத்து சூரியன் மாதம் தொடங்கும் போது ஜீவன பாவத்தில் இருக்கார், பிறகு லாபஸ்தானத்திற்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால துலா ராசியில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ரொம்ப சிறப்பாக அதை பண்ண முடியும். உங்களுக்கு அந்த பிஸ்னஸ்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சுமூகமாக வந்து உங்களால் வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அதில் உங்களுக்கு எவ்வளோ தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் வெற்றி கொள்ள முடியும். பண தேவைகள் பூர்த்தியாகும். நல்ல வேலையாட்கள் உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் கிடைப்பார்கள். கடன் உதவி வேணும்னு சொன்னால் கிடைக்கும். பார்ட்னர்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. அப்படியாக உங்களுடைய பிஸ்னஸ் வந்து அற்புதமாக வரப்போகிறது இந்த ஆகஸ்ட் மாசத்துல. புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இது ரொம்ப ரைட் டைம் உங்களுக்கு. ஏன்னா ஆண்டுக்கோள்களும் சாதகமாக இருக்கிறது. குரு சாதகமாக இருக்கார், சனி சாதகமாக இருக்கார், ராகு கேத்துக்களும் சாதகமாக இருக்கிறது.
மாத கோள்கள்ல சூரியன், புதன், சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார்கள். அதனால தாராளமா நீங்க வந்து புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியும். துலா ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு அம்சம் வந்து கலையில ஈடுபாடு இருக்கும். நீங்க வந்து நல்ல இசை சம்பந்தமான பிரியர்களா இருப்பீங்க. அல்லது வந்து உங்களுக்கு கவிதைகள், கற்பனை வளம் போன்ற விஷயங்கள்லாம், கதை எழுதுறது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். நாட்டியங்கள்லாம் ஆடக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது, அலங்காரம் பண்றது, சுவையாக உணவு தயாரிக்கிறது, ஒரு வீடுனா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்கிடெக்ட்ஸ் ஒர்க் ஒர்க் அது பண்றது, அதுபோல் வந்து ஒரு வாகனத்தை டிசைன் பண்றது, இந்த ஆபரணங்கள் எல்லாம் வந்து இப்படிதான் அணிகலன்லாம் இருக்கணும்னு சொல்லி டிசைன் பண்றது, ஆடைகள் வடிவமைக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு கலையானது துலா ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கட்டாயம் இருக்கும். துலா லக்னத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த லக்னம் அந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதோடு மட்டும் இல்லாம பத்தாம் அதிபதி சந்திரனா வந்துடுவார். அதனால இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அற்புதமாக இருக்கும். இதுல யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஆமா எனக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, அதை வந்து நீங்க உங்களுடைய பொழுதுபோக்கா மட்டும் இல்லாம அதை கொண்டு பயனடைவதற்கும் கூட நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைச்சா அதுக்காக பிளான் பண்றது இந்த மாசத்துல இருக்கு. ஸோ அதை நீங்க பிளான் பண்ணிக்கலாம். அடுத்து சூரியன். சூரியன் வந்து உங்க ராசிக்கு பத்து பதினோராம் இடங்கள்ல இந்த மாசத்துல சஞ்சரிக்க போறார். அதனால யாருக்கெல்லாம் அரசாங்க உத்தியோகத்தின் மீது ஆசை இருக்கிறதோ, தீராத மோகம் இருக்கிறதோ, நான் வந்து போனா கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, கட்டாயம் இந்த மாசம் அதற்கான முயற்சியை செய்யலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதுல வந்து இன்னும் ஸ்திரப்படுத்திக்கிறதுக்கு, ப்ரொமோஷன் வாங்குறதுக்கு, டிரான்ஸ்ஃபர் வாங்குறதுக்கு உண்டான காரியங்களை செய்யலாம். யாருக்கெல்லாம் அரசாங்க சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறதோ அதெல்லாம் சரியாகிறதுக்கான அம்சங்கள் இப்போது இருந்து கொண்டு இருக்கிறது. மேலும் அப்பாவுக்கு என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் இப்போ உங்களால செய்ய முடியும். அப்பா வந்து ரொம்ப காலமா வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, ஏதோ பழசா ஒரு டூ வீலர் வச்சிருக்காருன்னு சொன்னா அவருக்கு ஒரு புது வண்டி வாங்கி தரது, சில பேர் கார் வாங்கி கொடுக்கறது, இதை செய்யலாம். நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்கன்னு சொன்னா இங்க ஒரு நல்ல வீடு பார்த்து அவங்களுக்கு வந்து அப்பா அம்மா இருக்கிறதுக்காக நீங்க ஒரு ஃப்ளாட் வாங்கலாம். இப்படிப்பட்ட விஷயம்லாம் உங்களுக்கு இருக்கிறது. ஒன்பது பத்து பதினோராம் பாவங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு. இது ரொம்ப விசேஷமான மாசம். செவ்வாய் பன்னிரெண்டுல இருக்கார், ஒரு விதத்துல நல்லது. ஏன்னா செவ்வாயின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து மாரகாதிபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவர் விரயஸ்தானத்துக்கு வர்றது நல்லது. ஆனா அவர் வந்து கலத்தராதிபதியாகவும் இருக்காருன்றதுனால துளாராசியில் இருக்கக்கூடிய திருமணமானவர்கள் வாழ்க்கை துணை மீது, அவருடைய ஆரோக்கியத்தின் மீது மனநலனிலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீங்க கவனத்தில் கொள்ளுங்க. மனம் ஆகாதவர்கள் யாரோட பேசுறீங்களோ பழகுறீங்களோ அவங்களுக்கு சண் அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை வரக்கூடாது. திருமண விஷயத்திற்காக எல்லாம் பேசி ஏற்பாடாயிடுச்சு, டெய்லி வந்து அந்த மணப்பெண்ணும் மணமகனும் பேசிக்கிறீங்க, அதை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுலெல்லாம் கவனமா இருங்க. இந்த மாசம் அற்புதமா இருக்கும். இந்த மாதத்தின் வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆடி கிருத்திகை நாள், அந்த நாளை நீங்க வழிபாடு செய்றீங்க, விரதம் இருக்கிறீங்கன்னு சொன்னா கட்டாயம் வந்து இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு அற்புதமா இருக்கும்.